அம்மா அம்மா இந்த pineapple கட் பண்ணி கொடுங்கம்மா. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன், அவங்களும் வந்துட்டாங்க. நம்ம கட் பண்ணலாமாங்கம்மா?
சரி ரோசி, கட் பண்ணிக்கலாம். கட் பண்றதுக்கு அந்த கட்டிங் போர்டு தேவையில்ல, அதுவும் கத்தியும் போய் எடுத்துட்டு வந்துரு. நீ உள்ள கிச்சன்ல போய் நல்லா பாரு, அங்க அடுப்புக்கு அடியில அதெல்லாம் வச்சிருப்பேன், நான் கரெக்டா பார்த்து எடுத்துட்டு வா.
ஓகேங்கம்மா, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். சீக்கிரமா போய் எடுத்துட்டு வர வேண்டியதான். pineapple எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இந்தாங்கம்மா, எடுத்துட்டு வந்துட்டேன் நீங்க கேட்ட மாதிரியே. இப்போ கட் பண்ணலாமா?
சரி ரோசி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. அப்படி துரு துருன்னு இருக்கே, இரு கட் பண்ணிடலாம். அவ்வளோ அவசரம் உனக்கு?
அம்மா அம்மா pineapple ரொம்ப வாசனையா இருக்குங்கம்மா. வீட்டுக்குள்ள வர வச்சிருக்கும் போதே அவ்வளோ வாசனையா இருந்துச்சு. இப்போ இன்னும் கட் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப ஸ்மெல் சூப்பரா இருக்கே. அம்மா இது மேல தோல் ரொம்ப ஹார்டா இருக்குமா, நீங்க ரொம்பவே வெட்ட கஷ்டப்படுறீங்கம்மா.
ஆமா ரோசி, இது கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும். ஆனா டேஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆண்டி கொடுங்க ஆண்டி, நான் கட் பண்ணுறேன். நீங்களே கஷ்டப்பட்டு கட் பண்ணுறீங்க, நாங்கள் கொஞ்சம் கட் பண்ணுறோம், கொடுங்க ஆண்டி.
அஃபீன், நீ கேட்கறதெல்லாம் சரிதான். என்னாலே கட் பண்ண கஷ்டமா இருக்கு, உன்னால் எப்படிம்மா முடியும்? உன்னால முடியாது. அதுவும் இல்லாம அது மேல உள்ள தோல் ரொம்ப குத்தும். அதனால நானே பண்ணிடுறேன். நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, ரவுண்டா உட்காந்துக்கோங்க. நான் கட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க இஷ்டத்துக்கு வேணுங்கிறத சாப்பிடுங்க. இங்க பாருங்களேன், ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல?
ஆண்டி அப்படியே சர்க்கிள் ஷேப்ல கட் பண்ணுங்க ஆண்டி, அப்ப பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கும். ஹை ஆண்டி, நிறைய பீஸ் சர்க்கிள் ஷேப்ல கட் பண்ணிட்டாங்க. பார்க்கவே ஆசையா இருக்கு, சாப்பிடணும் போல இருக்கு. அதில் ஏதாவது மசாலா கொடுத்து சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஆண்டி இதில் மசாலா போட்டு நம்ம அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் மீதம் உள்ளதையும் கட் பண்ணிடுங்க கையோட, நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அம்மா அம்மா இப்போ அப்படியே நடுவில் கட் பண்ணுங்கம்மா, பாதியா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அது உள்ளார அப்படியே ஒரு மாதிரி டிசைனாக இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏ ஆமா, நான் சொன்ன மாதிரி அப்படியே டிசைனா இருக்கு. அங்க பாருங்களேன், one two three four five six seven இப்படி நிறைய அப்படியே வரிசையா அது ஒரு மாதிரி டைமண்ட் ஷேப்ல டிசைன் டிசைனா இருக்கு பாருங்களேன். ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல? ஆண்டி அதையும் அப்படியே நடுவில் குட்டி குட்டியா வெட்டி சின்ன சின்னதா பீஸ் போடுங்க ஆண்டி, நாங்க எடுத்து சாப்பிட்றோம், ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆண்டி சீக்கிரம் பீஸ் போடுங்க ஆண்டி, இதுக்கு மேலே என்னால் தாக்கு பிடிக்க முடியாது. வாசனை அப்படியே மூக்க தொலைக்குது ஆண்டி. அப்படியே சாப்பிடணும் போல, இப்பயே ஃபுல்லும் சாப்பிடணும் போல இருக்கு. சீக்கிரமாக பீஸ் போடுங்க ஆண்டி. அஃபின், இதில் நம்ம மிளகா பொடியும் உப்பு பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாமா? ப்ரௌனி, எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம இந்த மிஷினில் நல்லா இப்படி சுரண்டுவோமா, நல்லா ஒரு மாதிரி ஜூஸியாக சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம அப்படியே ஸ்பூனில் எடுத்து தேனில் முக்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த ஐடியா ஒர்க் அவுட்டே ஆகலை, அதில் வரவே இல்லைப்பா அவ்வளோவா ஜூஸி, நம்ம எடுத்து சாப்பிட முடியாது. அதனால் நம்ம மசாலா பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகா பொடி போட்டுக்கலாம், அடுத்து உப்பு பொடி போட்டுக்கலாம், அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம உப்பு பொடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டோம்னா நமக்கு காரமே தெரியாது.
ப்ரௌனி, கொஞ்சம் காரம் கம்மியாவே போடுப்பா. ஏன்னா எனக்கு சாப்பிடவே முடியாது. எனக்கு பைனாப்பிள் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை. அப்ப நீ காரம் போட்டுட்டீன்னா என்னால சாப்பிடவே முடியாது.
நான் இப்போ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்.
சர்ப்ரைஸா? ஆண்டி, இது எப்ப பண்ணீங்க? Pineapple ice cream, wow, ரொம்பவே டேஸ்டா இருக்கு.
ஹனி, உனக்கு தெரியாது, எங்க அம்மா எப்பவுமே ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. இன்னும் அழகழகா வெரைட்டியா டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா, நீங்க என் சூப்பர் மாம் தானே? எவ்வளவு சூப்பரா செஞ்சு கொடுத்துருக்கீங்க பாருங்களேன். நான் எப்படி ஆசைப்படுவேன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரியே ஐஸ்கிரீம் மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கீங்க பைனாப்பிள்ல. என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கொடுங்கம்மா.
ரோசி, உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதிகமாகவும் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் pineapple ஐஸ்கிரீம் கொடுக்குறேன், ஓகேவா?
ஆண்டி, நீங்கள் ஒரு சூப்பர் மாம் தான். எப்படி எங்களுக்கே தெரியாமல் நீங்கள் இவ்வளோ குயிக்காக pineapple ஐஸ்கிரீம் ரெடி பண்ணிட்டீங்க? எப்போ தான் கட் பண்ணீங்க? எப்போ தான் ஃப்ரிட்ஜில் வச்சீங்க? எப்போ தான் மசாலா போட்டீங்க? இன்னும் எப்படி தான் ரெடி பண்ணீங்கன்னே தெரியலையே. குயிக்காக ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டீங்களே. ஆண்டி, இந்த பைனாப்பிள் டேஸ்ட்டு உங்கள் கையால் செஞ்சதுனால என்னமோ தெரியல, அப்படி தேன் மாதிரி இருக்கு ஆண்டி. ருசி ரொம்பவே சூப்பராக இருக்கு. நான் இதை மறக்கவே மாட்டேன்.
ரோசி, நான் உனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தேன். ஆனால் நீ அதை சாப்பிடவே இல்லை, காரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் உனக்கு லைட்டாக ப்ரிப்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன் பாரு. லைட்டாக அப்ளை பண்ணியிருக்கேன். இப்பயாவது சாப்பிடுமா.
ஆண்டி, எனக்கு காரம் நல்லா டபுள் மடங்கு போடுங்க. நான் அதிகமாக சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் நான் பச்சை மிளகாவே எடுத்து கடிச்சு கடிச்சு சாப்பிடுவேன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு நான் காரம் சாப்பிடுவேன் ஆண்டி.
ஹனி, அந்த அளவுக்குலாம் காரம் சாப்பிடக்கூடாது. ஒரு லிமிட்டாக தான் நம்ம சாப்பிடணும். ஏன்னா நம்ம குடல் புண்ணு ஆயிடும். அப்புறம் பின்னாடி அல்சர் வந்துடும். அதுக்கப்புறம் நீ சுத்தமாகவே காரம் சாப்பிட முடியாது. அதனால எதுலேயுமே ஒரு லிமிட்டாக தான் சாப்பிடணும்.
ஆண்டி சரிங்க ஆண்டி, இனிமே நான் ஒரு லிமிட்டாகவே சாப்பிட்றேன். நீங்கள் சொன்னதும் சரிதான். நான் என்னைக்கு அப்படி அதிகமாக காரம் சாப்பிட்றேனோ அன்னைக்கு ஹாலுக்கும் பாத்ரூமுக்கும் ஹாலுக்கும் பாத்ரூமுக்கும் நடந்துக்கிட்டே இருப்பேன்.
உங்கள் கேங்கிலே பிங்கி தானே அமைதியான பொண்ணு. அவ தான் பொறுமையாக இருக்கா.
பொறுமையாக தான் இருப்பா. ஆனால் அது வெளியே வந்தால் மட்டும்தான். அவங்க வீட்டில் வந்து பாருங்களேன் அவ பண்ணுற சேட்டைய. ம் எம்மி எம்மி, செம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த புளிப்பு, இனிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து ஒரு அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்குது ஆண்டி.
நவீனா, நீ அதுக்குள்ளார மூணு பைனாப்பிள் கோன் சாப்பிட்டுட்ட. எப்படிதான் உன்னால முடியுது? நானு இப்பதான் ஃபர்ஸ்ட் சாப்பிட ஸ்டார்ட் பண்றேன். நான் சாப்பாட்டுல ஸ்லோ தான் நவீனா, உன்ன மாதிரி ஸ்பீடா சாப்பிட கத்துக்கணும்.
ஆமா, சாரு சார்வி வர மாதிரியே கேக்குதே, அவங்களோட பேச்சு குரல் கேக்குதே, ஒருவேளை வராங்களா? ஆமா, சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க. கரெக்டா சாப்பிடுற நேரத்துக்கு அந்த வாசனை புடிச்சு வந்துருவாங்களே.
ஏய் என்னப்பா, நீங்க யாரும் என்கிட்ட சொல்லாமலே வந்துட்டீங்க. நீங்க மட்டும் சாப்பிட்றீங்க. ரோசி நீ கூட ஒரு வார்த்தை கூட கூப்பிடலப்பா.
சாரு சார்வி, நான் உங்களை கூப்பிட்டிருப்பேன். உங்களை கூப்பிட்டா எங்களுக்கு சாப்பிட கிடைக்காத போயிடும்னு சொல்லி தான் நான் உங்களை கூப்பிடவே இல்லை.
ரோசி சரி விடு, நான் ஆன்ட்டிட்ட கேட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாரு சார்வி, இல்லை கொஞ்சம் நான் வச்சிருக்கேன், வாங்க அதை நான் உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்குறேன், ஓகேவா?
சரிங்க ஆண்டி, நாங்கள் நடந்துக்கிறது தப்பு தான். நாங்கள் அடுத்தவங்களுக்கும் கொடுத்துட்டு அடுத்தவங்களுக்கும் வேணும்னு பார்த்துட்டு நாங்கள் சாப்பிட்டா இன்னைக்கு நீங்கள் எங்களை கூப்பிட்ருப்பீங்க. நாங்கள் ஃபுல்லுமே காலி பண்ணிடுறதுனால தான் ரோசியும் எங்களை கூப்பிடாம விட்டுட்டா. இனிமேல் நாங்கள் ஒரு அளவாக சாப்பிட்றோம். ஆண்டி ஆண்டி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு பைனாப்பிள்னா ரொம்ப பிடிக்கும். இன்னும் அதிகமாக காரம் போட்டு சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதே மாதிரி போட்டு கொடுங்க ஆண்டி. ம் எம்மி எம்மி, ம் செம டேஸ்ட்டு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் நாங்கள் அந்த பைனாப்பிளை மிஸ் பண்ணியிருப்போம். நல்ல வேளை எங்களுக்கு மூக்குக்கு வாசனை வந்து நாங்கள் ரோசி வீட்டுக்கு வந்துட்டோம். அதனால எங்களுக்கு பைனாப்பிள் கிடச்சிது. இன்னும் ஆண்டி நிறைய வச்சுருக்காங்க, குட்டி குட்டி பீஸ் வச்சுருக்காங்க, என்ன சர்க்கிள் ஷேப்பில் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் பைனாப்பிள் கோன் வேற செஞ்சு வச்சுருக்காங்க. ஆண்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்கப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, இன்னும் ஷேர் பண்ணுங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.